வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு Mahindra Tourister long chase டூரிஸ்ட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. பதினெட்டுக்கு பத்தொம்போதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும். சுத்தமாக இருக்குங்க வண்டி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது. அதனால் வண்டி ஓனர் வண்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிளெயினாக இருக்குங்க. லாங் சேஸ் இந்த வண்டி. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்கிறாரு. நீங்கள் பாருங்கள், நாலு டயருமே எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. மூணு ஒரிஜினலு, ஒன்று வந்து ரீபெல்ட்டுங்க. டயர் கண்டிஷன் நாலு டயருமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டிக்கு உள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. அதுவும் ரொம்ப நீட்டாகவே இருந்தது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து எதுவுமே கிடையாது. மைலேஜும் கம்மியாக தானே ஓடி இருக்கும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. ஸோ சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சியும் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து மாதம் லைவில் வந்துடுங்க. டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா chennai கொளத்தூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். கம்பெனி வண்டினாவே வந்து எப்படின்னா பாடி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், நீட்டாக இருக்கும், சிம்பிளாக இருந்தாலும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. மேலும் இதே மாதிரி உங்களுக்கு கோச் அண்ட் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. பதினெட்டு ஐம்பது. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.